ஸ்ரீ சாரதாதேவி கடைபிடித்த அறநெறி வாழ்க்கை தத்துவங்கள் மைனஸ் பத்து. ஒன்று. ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சாரதாதேவியும் தூய வாழ்க்கையும் புலனடக்கத்தையும் அணிகலமாக கொண்டிருந்தனர். அங்கனமே அவர்கள் இருவரும் பண ஆசையை முற்றிலும் துறந்த மேலோர் ஆவார். இரண்டு. பிள்ளை பெறுகின்ற தருணத்தில் செய்கிற பணிவிடை முதல் பிறவி பணியை நீக்குவதற்கு ஏற்ற ஞானப்பால் ஊட்டுதல் ஈராக அரும்பணி அனைத்தையும் அன்னையார் அருள் சுரந்து உலகுக்கு இயற்றியவராவார். மூன்று. அன்பே வடிவெடுத்து மிளிர்வது சாரதாதேவியின் ஒரு கூறு. அசைவற்ற கற்பாறை போன்று ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பது அவருடைய மற்றொரு கூறாகும். நான்கு. சாரதாதேவி தம்மை அண்டியவருள் யாருக்கு எது தேவையோ அதை கரவாது கொடுத்து அருளிய கருணை கடலாகிய தாய் ஆனவர். கஷ்டத்தை பொருட்படுத்தாது கைமாறு கருதாது கொடுத்து கொண்டே இருக்கும் மேன்மையை அவரிடம் இருந்தே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்து. மிகைப்பட பேசுதல் அன்னையாரிடம் கிடையாது. அடங்கிய அமிழ்து போன்ற இனிய குரலில் சில சொற்கள் அவரிடமிருந்து வெளிவரும். அவை யாண்டும் உயிரும் அருளும் பொருளும் நிறைந்த சொற்கள் ஆகும். ஆறு. அன்பும் அனுதாபமும் ஊறிய அவருடைய இன்மொழியானது நெடுநாள் புண்பட்டிருந்த மனத்தை கணப்பொழுதில் ஆற்றி பண்படுத்திவிடும். ஏழு. தடுமாற்றமுடையோர் அன்னையாரின் சந்நிதியில் திட்டம் பெறுவர். மன உறுதி இல்லார்க்கு உறுதியும் ஊக்கமும் வரும். சோர்வுடையார் சுரசுறுப்படைவர். துயரமுடையார் தெளிவுற்று இன்பம் துய்ப்பர். எட்டு. மாந்தரது மருளை நீக்கி அருளை வழங்க வல்லமைகளாய் இருந்தன அன்னையாரின் நிறைமொழியும் அவருடைய மாண்புடைய செய்கையும். ஒன்பது. ஏட்டுக் கல்வியில் இருந்து வருவதை விட அதிக நுண்ணறிவு தூய வாழ்க்கையில் இருந்து வருகிறது என்பதற்கு அன்னையாரின் வாழ்க்கை சான்றாகும். பத்து. ஒழுக்கமற்றவரும் விரும்பி ஒன்றை என்னிடம் இருந்து வேண்டுவாராயின் இல்லை என்று மறுத்து இயம்ப என்னால் இயலாது என்றார் சாரதா தேவியார். எப்பேற்பட்ட நல்ல எண்ணம் அவருடையது என்பது இதிலிருந்து விளங்கும்.